Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
maduraiaadhinam திடீர்னு ஒரு பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தார். தன்னை கொல்ல முயற்சி நடந்திருக்குது அப்படின்னாரு. கொல்வதற்கு வந்த நபர்கள் யார், அடையாளங்கள் என்னெல்லாம் சொல்லியிருந்தார். திடீர்னு அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது காவல்துறை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களும் சோசியல் மீடியாக்களில் வந்துச்சு. அப்புறம் சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்ததுக்கப்புறம் அதன் நிலைமை வேறு மாதிரி மாறி இருக்குது. இப்போ உண்மையிலே என்ன நடந்தது, ஏன் அவர் கொலை முயற்சி என்று சொன்னார், இதன் பின்னணி என்ன?
மதுரை ஆதீனமாக இப்போது இருக்கக்கூடியவர் வந்து கடந்த காலங்களிலே இருக்கக்கூடிய arunagiri என்று சொல்லக்கூடியவர் வந்து மதுரை ஆதீனமாக இருந்தார். அவர் சமய நல்லிணக்கத்திற்கு ஒரு சான்றோனாக திகழ்ந்தார். அவர் அவரை எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவிற்கு, இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமியர்கள் தங்களுடைய மீலாது விழாக்களிலே சிறப்புரை பேசக்கூடிய அளவிற்கு, அவரை சமய நல்லிணக்க நாயகனாக பார்க்கக்கூடிய அளவிற்கு அவர் பெரும் புகழ் பெற்றவர். maduraiaadhinam என்று வழங்கப்பட்டவர். அந்த ஆதீனத்துக்கு நேர் முரணாக rss கோட்பாடுகளை பேசக்கூடியதாக ஒரு சைவ மடாதிபதி, ஏற்கனவே பார்ப்பனர்கள் வந்து சைவ மடங்களை வந்து ஏற்பதில்லை என்று அவர்களுக்கிடையே வந்து ஒரு பெரிய போரே இருக்கிறது, உட்கட்சி போர் மாதிரி அவர்களுக்குள்ளே ஒரு உள்முரண்கள் நிறைய இருக்கிறது என்று கடந்த காலங்களிலே சொல்வார்கள். அதற்கு நேர் எதிராக பார்ப்பன ஆதிக்கத்துக்கு எதிராகத்தான் சைவ மடங்களே தோன்றப்பட்டது என்றெல்லாம் சொல்லுவாங்க. அதற்காகத்தான் சைவ மடங்களே தோன்றியது என்று கூட சொல்லுவாங்க. கடந்த காலங்களே தவத்திரு kundrakudiadigalar போன்றவர்கள் எல்லாம் தமிழ் வளர்ப்பதற்கு இந்த சைவ மடத்தை வந்து பயன்படுத்தி கொண்டார்கள். அவரால் தான் pattimandram என்கிற வடிவம் கூட தமிழுக்கு மேடை உலகத்திற்கு வழங்கப்பட்டது. அவர் வந்து மிகச்சிறந்த சிந்தனைகளை விளக்குவதற்கு, படித்தவர்களுக்கு மத்தியில் மட்டுமே பேசப்படுகிற விஷயங்களை பாமரர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான வாய்ப்பாக pattimandram த்தை பயன்படுத்தி, இப்போ வந்து pattimandram என்பது மாலை நேரத்து வியாபாரமாக மாறிவிட்டது. கணவனா மனைவியா கொழுந்தியாளா மாமியாளாலாம் pattimandram பேசி கிண்டல் அடிக்கிற ஒரு ஜோக் அடிக்கிற மன்றமாக, காமெடி கிளப்பாக அது இருக்கிறது. ஆனால் அவர் ஒரு சிந்தனை அரங்கமாக நடத்தினார். அப்படிப்பட்ட kundrakudiadigalar போன்றவர்கள் எல்லாம் சைவ மடாதிபதிகளாக இருந்து தமிழ் வளர்த்தார்கள். மக்களுக்கு செய்கிற தொண்டு தான் மகேசனுக்கு செய்கிற தொண்டு என்கிற ஒரு பெரிய பாரம்பரியம், ஒரு வரலாறு இருக்கிறது. இவர் அதுக்கு நேர் முரணாக சைவ சித்தாந்த மாநாட்டுக்கு வந்தவர். இவரோட கார் தான் ரொம்ப வேகமா போகுது. எதுக்க வரக்கூடிய ஒரு நான்கு ரோடு பிரிகிற இடம் உளுந்தூர்பேட்டை கிட்ட வருகிற போது ஒரு காரு வருது. வந்த இடத்துல அவங்க வந்து எதிர்பாராத விதமாக இந்த வந்த காருக்கு பிரேக் பண்ணாங்க. அதனாலதான் ஒரு சிறிய உரசலோடு கூடிய அந்த வண்டி நின்றுச்சு, இவங்க போயிட்டாங்க. நியாயமாக பார்த்தால் அந்த ஓட்டுநர் வந்து விபத்தை தவிர்ப்பதற்கு இங்க பாராட்டு தெரிவிக்கணும். இவர் உள்ள தூங்கிக்கிட்டு இருந்ததா சொல்றாரு. maduraiaadhinam என்று சொல்லக்கூடியவர் உள்ள தூங்கிட்டு இருந்தார், வண்டி வந்து ஜெர்க்கானுச்சு என்று அவர் சொல்றார். உடனே என்னை கொல்வதற்கு வந்து சதி செய்வதற்கு ஆட்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க தலையில தொப்பி வச்சிருக்கிறாங்க, தாடி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் அவங்க வந்து சாதாரணமாக வரல, உளுந்தூர்பேட்டைக்கு வந்தாலும் சாதாரண ஆள் கிடையாது, பாகிஸ்தான்ல இருந்து வந்தாருன்னு. அப்ப பாஜகவின் குரல்லையே ஒரு குற்றச்சாட்டை அவர் சொல்றார். சரி, இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதுக்கு முறையா புகார் கொடுத்தாரான்னு கேட்டா, நீங்க கொடுத்தீங்களான்னு கேட்டா, இல்லைங்க நான் சிவன்கிட்ட சொன்னேங்கிறார். அப்ப வந்து எம்பெருமான் சிவன்டே பொய் சொல்லக்கூடியவராய் வருங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா இவருக்கு அப்படி ஒரு விபத்து நடக்கவே இல்லை, இவருக்கு எந்த கொலை மிரட்டலும் விடப்படவும் இல்லை, இவர் யாரும் ஃபாலோ பண்ணி வரவும் இல்லை. ஒரு கற்பனையான குற்றச்சாட்டை அவர் வந்து முன்வைத்ததன் மூலமாக கள்ளக்குறிச்சியினுடைய காவல்துறை அதை ஆய்வு செய்து அந்த சிசிடி கேமராவிலிருந்து அந்த ஃபுட்டேஜை வெளியிட்டாங்க. ஒருவேளை சிசிடி கேமரா வேலை செய்யாமல் இருந்து இவர் சொன்ன குற்றச்சாட்டை வந்து காவல்துறை சீரியஸாக எடுத்திருந்தால் அந்த பகுதி சார்ந்த இஸ்லாமிய இளைஞர்கள் சந்தேகத்துக்குரிய வகையிலே காவல்துறையால் வந்து வேட்டையாடப்படக்கூடிய அளவிற்கு விசாரணை மையத்திற்கு அழைத்து சென்று தேவையில்லாமல் அலக்களிக்கப்படுவதற்கான பெரிய துயரமும் வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே பல சந்தேக வழக்குகளிலே பல பேர் கைது செய்யப்பட்டு விசாரணை காலம் தண்டனை காலத்தை விட அதிகமாக இஸ்லாமிய சிறைவாசிகள் இருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை வந்து மனித உரிமை ஆர்வலர்கள் பல பேர் சொல்றாங்க. சுவடு மன்சூர் என்று சொல்லக்கூடிய ஒரு பதிப்பாளர் கடந்த காலங்களிலே மதிமுகவிலே தீவிர செயல்பாட்டாளராக இருந்தவர், அவர் தீவிர இறை நம்பிக்கையாளராக மாறி பாலஸ்தீன விடுதலை குறித்து ஏதோ ஒரு கட்டுரை எழுதினாரு, ஒரு சோசியல் மீடியாவில் எழுதினார் என்பதற்காக என்ஐஏ சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அவர் இப்பொழுது சிறையில் இருக்கிறார். அப்ப சாமானியர்களாக இருக்கிறவர்களே பெரிய பெரிய வழக்குகளை சந்திக்கிறார்கள். வெறுமனே சந்தேக வழக்குகளை கூட்டு போய் கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டது போக சந்தேகத்தின் பெயரால் அழைத்து செல்லப்பட்ட பல இளைஞர்கள் பதினைந்து வருடம், இருபது வருடம், பதினெட்டு வருடம்லாம் சிறையில் விசாரணை கைதிகளாகவே இருந்து நிரபராதி என்று விடுதலை செய்யப்பட்டதற்கு பின்பு சராசரி வாழ்க்கை எதிர்கொள்ள முடியாத நெருக்கடிக்கு ஆளானார்கள் என்பதெல்லாம் கண்கூடாக பார்க்கப்பட்ட ஒன்று. சிறைவாசிகள் விடுதலை குறித்தெல்லாம் சட்டமன்றத்திலேயே எடப்பாடி பழனிசாமி உட்பட பல பேர் குரல் கொடுத்தாங்க, எதிர்கட்சிகள் எல்லாருமே குரல் கொடுத்தாங்க. இப்ப இஸ்லாமிய சமூகத்தின் மீது ஒரு பழி சாட்டுவதற்கு, கொலை பழி சாட்டுவதற்கான வாய்ப்பாக இதை அவர் பயன்படுத்தி கொண்டாரு. சரி, இந்த சிசிடி வெளிவந்ததற்கு பின்பு அடுத்து அவர் பேசுறது பார்த்தீங்கன்னா காவல்துறை மீதே வந்து அவர் களங்கம் கற்பிக்கிறார். ஒருவேளை காவல்துறைக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்ல போறாரா, இல்ல சீனாக்காரங்க செய்த சதின்னு சொல்ல போறாரா, சர்வதேச இவரை கொல்றதுக்கான அவசியம் அவங்களுக்கு என்ன இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்கிறது. இவர் ஏதாவது அரசியல் தலைவராக இருக்காரா, அப்ப இவருக்கு மனநிலை சரியில்லை அப்படின்ட்டு இந்து மக்கள் கட்சிக்காரன் சொல்றான். இவர் கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிடுச்சு அப்படின்ன உடனே, இவர் மாட்டிக்கிட்டாருன்ன உடனே அவங்க பிளேட் எப்படி மாத்தி போடுறாங்கன்னா, கூட அந்த புகார் கொடுப்பதற்காக அந்த பேட்டி கொடுத்தாங்கல்ல செய்தியாளர் சந்திப்புல, அதுல கூட நிக்கிறவன் பூரா யாருன்னு பாத்தீங்கன்னா இந்து முன்னணியுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர், அவர் தான் அவருக்கு ஓட்டுநர். அவர் கூட இருக்கிறவங்க பூராமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஆக்டிவிஸ்டா இருக்கக்கூடியவர்கள் தான் கூட இருந்தாங்க என்பதை அந்த அமைப்பில் ஏற்கனவே செயல்பட்டவர்கள், இப்பொழுது விலகி நிற்பவர்கள் வந்து உறுதிப்படுத்துறாங்க அந்த செய்தியை. அப்ப தமிழ்நாட்டில் வந்து ஒரு மத ரீதியான பிரிவினையை உருவாக்குவதற்கு சைவ மடாதிபதி என்கிற தோற்றத்தில் இருக்கக்கூடியவர், துறவி என்கிற தோற்றத்தில் இருக்கக்கூடியவர் ஒரு விஷம பிரச்சாரத்தை செய்திருக்க கூடாது என்பதை வந்து மத நல்லிணக்கத்தை விரும்புகிறவர்கள், சமய நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவர்கள் பல பேருடைய கருத்தாக இருக்கிறது.
இப்படி ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறதுக்கு காரணம் என்ன? தனக்கு ஏதாவது இப்போ எல்லாத்துக்கும் தான் ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாங்களே, தனக்கும் ஒரு ஒய் பிரிவு பாதுகாப்பு கேட்போம் அப்படின்றதுக்காக சொல்கிறாரா, இல்லை வேற ஏதாவது காரணங்கள் இதில் என்ன?
இல்ல, அவருக்கு புடிபட்டா வந்து அவர் வந்து போலி சாமியார், பொடிபடலைன்னா சாமியார் என்று சொல்வதை போல, ஏன்னா இன்னைக்கு பல ஆயிரம் கோடிகள் சொத்துக்களை வந்து கார்பரேட் சாமியார்கள் வந்து குவித்து வைத்திருக்கிறார்கள் என்பதை வந்து நம்ம கண்கூடா பார்க்கிறோம். யானை போகிற பாதையிலே பல இடங்களை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் பல குற்றச்சாட்டுகள், வழக்குகள் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். அப்ப இவருக்கு பின்புலமாக ஏன் இவர் வந்து பாஜக சார்ந்த அரசியலை பேசுகிறார், hraja பேச வேண்டியதெல்லாம் எதற்கு ஒரு மடாதிபதியாக இருக்கிறவர் பேசுகிறார் என்று சொல்வதற்கு பின்னால் என்ன அரசியல் இருக்கிறது? ஏற்கனவே அவர் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக கூட நிறைய குற்றச்சாட்டுகளை அவர் பேசினார். தொடர்ச்சியாக அவர் ஒரு தன்னை ஒரு சங்கி என்பதை போல அவர் வெளிப்படுத்தி வருகிறார். அவர் துறவியாக இருக்கிறவர், சைவ மடாதிபதியாக இருக்கிறவர் எல்லாருக்குமானவராக இருக்க வேண்டும். அன்பே சிவம் என்பதுதான் அவருக்கு கொள்கையாக இருக்க வேண்டும். அதற்கு பதிலாக மத துவேஷத்தை பரப்பக்கூடியவராக அவர் தன்னை காட்டிக்கொள்வது என்பது அவருடைய மரபார்ந்த ஒரு பெருமைக்குரிய பண்பாட்டுக்குரிய ஒரு சைவ சித்தாந்தத்தினுடைய தொடர்ச்சிக்கு ஒரு அவமானத்தை தேடி தருவதாக பார்க்கப்படுகிறது.
இப்போ மதுரை ஆதீனம் சொன்ன தகவல், சிசிடிவி காட்சிகள், இது ரெண்டும் முரணாக இருக்கும்போது ஒரு சாதாரண மனிதன் இப்படி ஒரு புகாரை சொல்லிட்டு எளிதாக கடந்து போயிட முடியாது. ஒரு மதுரை ஆதீனமாக இருக்கனால அவர் சொல்லிட்டு அரசாங்கம் அப்படியே விட்டுருமா? இதை காவல்துறை மேம்போக்காக கருதி கொள்ளுமா? இல்லை இதில் ஏதாவது நடவடிக்கை எடுக்கணுமா? எடுப்பார்களா?
இல்லை, ஆதீனமாக இருந்தாலும் சரி, அவர் எவ்வளவு உயர்ந்த பொறுப்பில் இருந்தாலும் சட்டத்திற்கு முன்னால், அரசியல் சாசனத்திற்கு முன்னால் எல்லாரும் சமம்தான். இன்னும் இவர் கூடுதல் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் சரியானதாக இருக்க முடியும். அப்ப இவர் மீது வந்து வழக்கு போடுவார்களா? இவரை காவல்துறை கைது செய்யுமா? மத துவேஷத்தை பரப்புவதற்காக மத கலவரத்தை தூண்டுகிற விதமாக பேசியதற்கு இவர் மீது தமிழ்நாடு அரசு வந்து கைது நடவடிக்கை செய்யுமா? அதிரடி நடவடிக்கை எடுக்குமான்னு பல பேர் கேட்கிறாங்க. அப்படி ஒருவேளை எடுத்தா அவங்க என்ன பேசுவாங்க? இந்துக்களுக்கு ஆபத்து, எங்கள் சமயத்துக்கு ஆபத்து, சைவ மடாதிபதி மேலேயே நீங்கள் வந்து கை வைப்பீங்களா, காவல்துறை வந்து இந்த மாதிரி பாரபட்சமாக நடக்கிறது, இது ஒரு திமுக அரசு வந்து ஒரு இந்து விரோத அரசு என்றெல்லாம் கூச்சல் போடுவார்கள். ஆனால் சோசியல் ஆக்டிவிஸ்டா இருக்கக்கூடியவங்க, சமூக செயல்பாட்டாளராக இருக்கக்கூடியவங்க பல பேர் என்ன செய்யறாங்கன்னா, இப்படி இவர் பொய் சொன்னது நிரூபிக்கப்பட்ட காரணத்தினால இவர் மீது நீதிமன்றத்திலே வந்து அவதூறு வழக்கு போட்டிருக்காங்க. அதனால நீதிமன்றத்தினுடைய நெடிய படிக்கட்டுகளிலே ஏறி இவர் பகிரங்க மன்னிப்பு கேட்கிறது அப்படிங்கிறது நிச்சயமாக நீதிமன்றத்தின் வழியாக நடக்கும். தமிழ்நாடு அரசு இவர் ஒரு சைவ சித்தாந்தத்தினுடைய மடாதிபதி, துறவி என்கிற அடிப்படையில் இவரை கொஞ்சம் கருணையோடு அணுகுகிறார்கள். ஒரு வயதானவருங்கிற முறையில, பெரியவர் என்கிற முறையில ஒரு கருணையோடு அணுகுகிறார்கள். ஆனால் அதை மீறி வந்து அவர் அத்துமீறி நடந்து கொள்கிறார். இவர் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர் வந்து நீதிமன்றத்தினால நிச்சயமாக அவர் தண்டிக்கப்படுவார்.
நன்றிங்க சார். மற்ற நேரம் சந்திப்போம்.